தேனுஹு துக்தம் ததாதி.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
சரியா?
அப்படின்னா என்ன அர்த்தம் சுவாமி?
பால்.
தேனுஹு தேனுஹு அப்படின்னா பசுமாடு. சரியா?
ஓகே.
துக்தம் ததாதி அப்படின்னா பால் கொடுக்கிறது. புரியுறதா?
துத்தம்மா துத்தம்மா.
ஆமா, துக்தம்
துக்தம்.
துக்தம் எழுதி காமிக்கட்டுமா இங்க?
ஆமா, ப்ளீஸ்.
எழுதி காமிக்கிறேன். இந்த போர்டு தெரியறதா உங்களுக்கு?
எப்படி எழுதுறது சுவாமி?
தெரியும்.
என்னப்பா?
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேமரா கீழே போகணும்.
ம்,
தேனுः
ஆ ஓகே, தெரியாது.
என்னப்பா யத்தீந்திரன் என்னப்பா கேட்ட நீ?
எப்படி எழுதுறது சுவாமி?
என்ன என்ன எழுதுறது?
துக்தம்.
துக்தம் துக்தம்.
துக்தம் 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 எழுதி காமிக்கிறேன், எழுதி காமிக்கிறேன்.
துத்தம் அதுதான் எழுதி காமிக்கிறேன்.
ஒரே நிமிஷம். ஓகே. தேனுஹு துக்தம் ததாதி.
ஓ, துக்தம்மா.
துக்தம் துக்தம் தேனுஹு துக்தம் ததாதி.
ददाति।
புரியுதா?
धेनुः तृणं खादति।
நான் தாராளமா சொல்லாமே. தேனுஹு திருணம் காததி. சரியா? தேனுஹு திருணம் காததி, தேனுஹு துக்தம் ததாதி.
तृणं खादति।
வராதுமா, அது மாதிரி வராது.
அப்ப என்ன கொஸ்டின் கேட்டீங்க நீங்க? தேனுகு
இல்லம்மா, கேள்வி கேட்டது என்னன்னா, தேனுஹு துக்தம் ததாதி அப்படின்னா பசுமாடு பால் கொடுக்கிறது.
ஆ ஆ ஆ
புரியுறதா?
ஆமா ஆமாமா.
நான் என்ன கேள்வி கேட்டேன்?
ஆ
கஹனா எது?
எது எது பால் கொடுக்கிறதுன்னு கேட்டேன்.
ஓ,
धेनुः दुग्धं ददाति महोदय।
ஆமா, தேனுஹு கிம் ததாதி?
துக்தம் ததாதி.
அவ்வளவுதான். தேனுஹு கிம் ததாதி? துக்தம் ததாதி. புரியுறதா?
ஓ, கிம். ஓகே.
இது யாருக்கா புரியலன்னா கேட்கலாம். புரியுறதா உங்களுக்கு?
புரியுது.
நல்லா புரியுறது.
சரி,
புரியறது மகோதய.
very good very good very good. சரி, இந்த பாடம் வரைக்கும் இருக்கட்டும். உங்களை ரொம்ப நான் கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. சரியா? இப்போ நம்ம வந்து இன்னைக்கு பார்த்த பாடம் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம முதல்ல இங்க இருக்கக்கூடிய சென்டென்சஸ்ல இருந்து உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. நம்ம இன்னைக்கு பார்த்தது தந்துஹு, தண்டஹா, திராட்சா, நாரங்கஹா, நேத்திரம், ரஜ்ஜுஹு, புஸ்தகம், புஷ்பம். இது வரைக்கும் எட்டு வார்த்தைகளுக்கான சின்ன சின்ன சென்டென்சஸ் மேக் பண்ருக்கோம். அடுத்தது இங்க வந்தோம்னா தீபஹா, தனுஹு, தேனுஹு, மொத்தம் பதினோரு வாக்கியங்கள். புரியுறதா? இந்த வாக்கியங்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கோ.
புரியுது.
இந்த வாக்கியங்கள் மாதிரி நீங்க ஏதாவது வாக்கியங்கள் உங்களால கிரியேட் பண்ண முடியுமான்னு ரெடி பண்ணுங்க. சரியா? இத்தோட இன்றைய வகுப்பு நிறைவடைகிறது. தன்யோஸ்மி.